ஐயா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்திய ஒன்றிய அரசு எந்த ஒரு நன்மையும் பாரம்பரிய மீனவர்களுக்கு செய்யவில்லை என்றால் என்ன, நான் இருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மகத்தான திட்டங்களை நூற்றி பத்து விதியிலே தந்தமைக்கு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் என்கிற முறையில் முதலிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கழக அரசு அமைந்ததிலிருந்து இன்று வரை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மீனவ பெருங்குடி மக்களுக்கு என்னென்னவற்றையெல்லாம் செய்திருக்கிறார் என்பதை சிலவற்றை நான் மாபெரும் அவையிலே பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றேன். இலங்கை அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நம்ம தமிழக மீனவருடைய விசைப்படகுகளையும் நாட்டுப்படகுகளையும் நாட்டு உரிமையாக்கப்பட்ட பின்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இருக்கக்கூடிய ஏறத்தாழ நூற்றி ஐம்பத்தி ஐந்து விசைப்படகுடைய மீனவர்கள் என்னிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார்கள். மாண்பு முதலமைச்சரிடத்திலே அந்த தகவல் வருகிறது. அவர்களை அழைத்து வந்து முதல் முறையாக முதலமைச்சரை சந்திக்கின்றோம். சந்திக்கிற பொழுது அவர்கள் நாட்டுடைமையாக்கப்பட்ட படகிற்கு எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே அவர்கள் கூறியவுடன் ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் நூற்றி எண்பத்தி ஐந்து படகுகளுக்கும் வழங்கி அவருடைய வாழ்வியலை ஒளிவிளக்கு வைத்தார். இதை போன்று தொடர்ந்து நான்கு முறை நம்முடைய மீனவ பிரதிநிதிகள் முதலமைச்சரை சந்தித்திருக்கின்றார்கள். இந்தியாவில் எந்த ஒரு முதலமைச்சரும் செய்திராத அளவிலே மீனவருக்கென்று தனி ஒரு மாநாடை நம்முடைய ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மண்டபத்திலே அமைத்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு திட்டங்களை அவர்களுக்கு தந்திருக்கின்றார். இங்கே பேசிய மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் தங்கள் தலைவர்கள் செய்த திட்டங்களையும் தங்களுடைய ஆட்சி கட்டளை செய்தவற்றையெல்லாம் சொன்னார்கள். நான் இந்த நான்கு ஆண்டு காலத்திலே முதலமைச்சர் செய்த பல்வேறு திட்டங்களில் சிலவற்றை இந்த அவைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ராமநாதபுரத்திற்கு முதலமைச்சர் வருகிறார். வருகிற பொழுது ராமேஸ்வரத்திற்கு மீனவர் நல மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இரவு நேரத்தில் வருகிற பொழுது அக்காமடம் என்ற ஒரு மீனவ பகுதியிலே ஒரு மீனவர் குடியிருப்பு பகுதிக்கு செல்கிறார். சாலை வழியாக செல்கிற பொழுது அருகில் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் இறங்கி ஒரு மீனவருடைய இல்லத்துக்குள் செல்கிறார். ஜரஞ்சன் என்ற ஒரு மீனவருடைய இல்லத்திற்கு செல்கிற பொழுது அந்த மீனவர் அதை எதிர்பார்க்கவில்லை. தானும் தன் குழந்தைகளோடு மனைவியோடு இருக்கிறார். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவள் இருவரும் ஆறாவாரம் தழுவி நம்முடைய முதலமைச்சரை வரவேற்கிறார்கள். வரவேற்றவுடன் வீட்டிலே இருக்கை கூட இல்லை. எங்களுடைய வீட்டில் இருக்கை இல்லை ஐயா என்று சொன்னவுடன் ஒரு நாற்காலி எடுத்து அமர வைக்கின்றார்கள் நம்முடைய முதலமைச்சரை. அப்பொழுது ஏதாவது சாப்பிடுங்கள் என்று அந்த மீனவ பெண் சொல்கிறார். உங்கள் வீட்டில் என்ன இருக்கிறது கொடுங்கள் என்று கேட்கிற பொழுது அந்த மீனவ குடும்பத்தில் அவருடைய இல்லத்தில் ஒரு டம்ளர் ஒரு குடத்திலே தண்ணீர் இருந்தது. அந்த தண்ணீரை வாங்கி அருந்திய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். இது அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்தார். அப்பொழுது அவர்களிடத்தில் என்ன வேணும் என்று கேட்ட பொழுது, எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான மீனவர்கள் இருக்க வீடு இல்லாமல் இருக்கின்றோம், நீங்கள் எங்களுக்கு நிலம் தர வேண்டும், பட்டா வழங்க வேண்டும் என்று சொன்னவுடன் மறுநாளே நடந்த மாநில மீனவர் நல மாநாட்டில் ஏறத்தாழ தீவு பகுதியில் வாழக்கூடிய ஆயிரம் மீனவர்களுக்கு பட்டா வழங்கிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமா, தீவு பகுதியிலே அதிகமான கணவனை இழந்த பெண்கள் வாழ்கிறார்கள். அவரின் சார்பாக அவர்களின் சார்பாக அந்த மாநாட்டில் ஒரு பெண்மணி பேசுகிறாள். பேசுகிற பொழுது பல்வேறு கோரிக்கைகளை வைக்கின்றார்கள். அந்த கோரிக்கையை முழுவதுமாக உள்வாங்கிய நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை அந்த பெண்களுக்கு இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அதற்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான்கு முறை சந்தித்த நம்முடைய மீனவர் அவர்கள் நான்கு முறையும் ஒவ்வொரு திட்டங்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் அறிவித்திருக்கின்றார். அதற்கு உதாரணம், நம்முடைய இழப்பீட்டுத் தொகை ஐந்து லட்சமாக இருந்ததை இன்று எட்டு லட்சமாக உயர்த்தி தந்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்ல, நிறைவாக ஒரு வார்த்தையை சொல்லி நான் விடைபெற வேண்டும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக இப்பொழுது அறிவித்திருக்கக்கூடிய இந்த பல்வேறு திட்டங்களுக்கு ஒரு திட்டத்தின் வாயில் வார்த்தைகளால் நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றி சொல்லலாம். ஆனால் நம்முடைய மீனவர்கள் வாழ்வியலில் நன்றியுணர்வோடு நம்முடைய முதலமைச்சருக்கு வாழ்வார்கள். அந்த வாழ்வியலே நம்முடைய முதலமைச்சர் இருக்கின்றார். தாயுமான நம்முடைய முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவசர பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் குறித்து கவன.